பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், உங்களுக்கு முன் வாழ்ந்த சமுதாயத்தவர்களின் உள்ளத்தின் உதிப்பு ஏற்படுத்துவதின் மூலம் நல்லதை அறிவிக்கப்பட்டவர்கள் இருந்தார்கள். உங்களுக்கு முன் வாழ்ந்த சமுதாயத்தவர்களின் உள்ளத்தின் மதிப்பு ஏற்படுத்துவதின் மூலம் நல்லதை அறிவிக்கப்பட்டவர்கள் இருந்தார்கள். என் சமுதாயத்தில் ஒருவர் இருப்பாரேயானால் நிச்சயமாக அது உமராகத்தான் இருப்பார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி. அறிந்து கொள்ளுங்கள், பொய் கூறுவது தடை செய்யப்பட்டதுதான் என்றாலும் சில சமயங்களில் சில நிபந்தனைகளோடு அது கூடும். இது குறித்து அல் அதுகார் எனும் நூலில் விரிவாக கூறியுள்ளேன். அதன் சுருக்கம் மட்டும் இங்கே. பேச்சு என்பது நோக்கங்களை அடைய உரிய சாதனமாகும். மதிப்பிற்குரிய எந்த நோக்கமும் பொய் கூறாமல் அடைய முடியும் எனில் அதில் பொய் கூறுவது கூடாது. பொய் கூறாமல் அதை அடைய இயலாது என்றிருந்தால் பொய் கூறுவது கூடும். பின்பு அந்த நோக்கம் ஆகுமானதாக இருந்தால் பொய்யும் கட்டாயமாக ஆகிவிடும். உதாரணமாக, தன்னை கொல்ல விரும்புகின்ற அல்லது பொருளை அபகரிக்கின்ற அநீத காரணமிலிருந்து ஒரு முஸ்லிம் மறைந்திருந்து அவன் பற்றி ஒருவன் கேட்கப்பட்டால் அவனை மறைப்பதற்காக பொய் கூறுவது கட்டாயமாகும். இது போலவே ஒருவனிடம் அமானித பொருள் இருந்து அதை எடுப்பதற்கு ஒரு அநீதக்காரன் விரும்பினால் அதையும் மறைத்திட பொய் கூறுவது கட்டாயமாகும். இதில் தௌரியா எனும் பேச்சை பயன்படுத்துவது மிக பேணுதலாகும். ஒருவனிடம் நல்ல நோக்கத்தோடு ஒரு பேச்சை கூறுவது கேட்பவனை விளங்கச் செய்திட கூறுவதனால் அவன் பொய்யனாக ஆக மாட்டான். வார்த்தையின் வெளிப்படையான நிலையில் அவன் பொய்யனாக இருந்தாலும் கேட்கப்படுபவன் விளங்க வேண்டும் என்பதற்காக கூறப்படுவதால் உள்ள இரட்ட வார்த்தை முறைக்கே தௌரியா என்று கூறப்படும். இந்த இரட்டை பேச்சு வழக்கை விட்டு நேரடியாக பொய் வார்த்தைகளை பேசினாலும் இந்த நிலையில் அது குற்றமாகாது. இந்த நிலையில் பொய் கூறிட அனுமதிக்க மக்களிடையே இணக்கம் கருதி ஒரு நல்ல செயலை கூடுதலாக செய்பவர் அல்லது நல்லதை கூறுபவர் பொய்யராக ஆக மாட்டார்.
என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக உம்மு குல்சூம் ரதியல்லாஹு அவர்களால் அறிவிக்கப்படுகின்ற ஹதீஸை ஆதாரமாக அறிஞர்கள் கருதுகின்றனர். போரிலும் மக்களிடையே இணக்கத்தை, ஒற்றுமையை ஏற்படுத்துவதிலும் ஒருவன் தன் மனைவியிடமும் மனைவி தன் கணவனிடமும் தங்களுக்கிடையே பிணக்கு ஏற்படுவதை தவிர்ப்பதற்காக ஆகிய மூன்று நிலைகளிலே தவிர மக்கள் பேசுகின்ற ஒரு விஷயத்தில் பொய் பேசிட நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுமதி அளிக்கவில்லை. இதை ஹஜ்ரத் உம்மு குல்சூம் ரதியல்லாஹு அன்ஹா கூறியதாக முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. ரொம்ப விளக்கமாகவே சொன்னார்கள் சகோதரர்களே, நாம் விளக்கிட அவசியம் இருக்காது. ஆக உலகத்தின் வாழ்க்கையில் பொய் என்பது கூடாது. ஆனால் இது போன்ற நிர்பந்தமான நிலைகளில் உயிரை காப்பாற்ற, உடமையை காப்பாற்ற, அல்லது கணவன் மனைவிக்குள்ள காதலை வளர்த்து கொள்ள பொய் கூறுவது அனுமதிக்கப்பட்டது. இதை தவிர்த்து வேறு எந்த காரணத்தை கொண்டும் பொய் கூறுவது அனுமதிக்கப்பட்டதல்ல. ஏன்னா பாவத்தின் தாயாக பொய் இருக்கிறது அப்படின்ற ரசூலுல்லாஹ் சொன்ன அந்த வார்த்தை சத்தியமானது. பாவத்தின் தாயாக பொய் தான் இருக்கிறது. ஒரு பொய் ஒருவன் பேச ஆரம்பித்தானேயானால் நிச்சயமாக தொன்று தொட்டு அந்த பொய் தாய், அந்த தாய் பொய் தாய் எப்படி பெற்றெடுக்கும்னு சொன்னால் வன்மத்தை பெற்று, அதாவது கபடத்தை பெற்றெடுக்கும், அப்புறம் திருட்டுத்தனத்தை பெற்றெடுக்கும். பொய்யை ஒரு தாயாக நீங்கள் இமேஜினேஷன் பண்ணி பார்த்தீங்கன்னா அது உருவாக்கக்கூடிய குழந்தைகள் இருக்குது பாருங்கள். இது அனைத்துமே திருட்டு, மறைத்து பேசுதல், இப்படியே தொன்று தொட்டு கபடத்தன்மையோடு நடக்குதல் அப்படின்ற அந்த இதை அதை என்ன செய்யும், உண்டு பண்ணும். அல்லாஹ் உங்களையும் என்னையும் பொய்யிலிருந்து பாதுகாப்பானாக. சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி. சுப்ஹானக.